அன்பர்களே, இன்று நாம் கிருஷ்ணாபுரம் ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் திருநெல்வேலி திருச்செந்தூர் நெடுஞ்சாலையில் திருநெல்வேலியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிருஷ்ணாபுரத்தில் அமைந்துள்ளது. மதுரை நாயக்க வம்சத்தின் முதல் மன்னரான விஸ்வநாத நாயக்கரின் மகன் கிருஷ்ணப்ப நாயக்கரால் இவ்வூரும் இக்கோவிலும் உருவாக்கப்பட்டன. சுமார் நானூற்றி ஐம்பது ஆண்டு பழமை வாய்ந்த திருக்கோவில் இது. முன்பு இப்பகுதி திருவேங்கடராயபுரம் என அழைக்கப்பட்டது. அதன் பின் மன்னரின் பெயரால் கிருஷ்ணாபுரம் என மாற்றப்பட்டுள்ளது. இவ்வாலயம் கட்டப்பெற்ற சமயத்தில் நூற்றி எட்டு அந்தணர்களை குடியமர்த்தும் வகையில் ஒரு அக்ரஹாரம் அமைக்கப்பெற்றது. கட்டுமான பணியில் முக்கிய பங்காற்றியவர் தெய்வ சிலையார். இவரது பணிகள் பற்றி குமாரசாமி அவதானியார் பாடிய தெய்வ சிலையார் விரல் விடுதூது மற்றும் கால்டுவெல் அவர்கள் எழுதிய திருநெல்வேலி சரித்திரம் ஆகியவை எடுத்துரைக்கிறது. விஜயநகர பேரரசின் சதாசிவ ராயரின் செப்பேடுகள் மூலம் இந்த ஆலயத்திற்கு அளிக்கப்பெற்ற நிபந்தங்களை நாம் அறியலாம். இவை கிபி பதினாறாம் நூற்றாண்டை சார்ந்தவை. கிழக்கு பார்த்த வண்ணம் மூன்று சுற்றுகளுடன் கொண்ட திருக்கோவில் இது. பதினாறாம் நூற்றாண்டில் மூன்றாம் சுற்று அந்நியரால் இடிக்கப்பெற்றது. அதற்காக பாளையங்கோட்டையில் புதிய கோட்டை கட்ட எடுத்து செல்லப்பெற்றன. பெருந்திருவிழாவிற்காக நான்கு மாட வீதிகள் புதிதாக அமைக்கப்பெற்றன. கிழக்கு மாட வீதியில் நீராழி மண்டபத்துடன் கூடிய தெப்பக்குளம் உள்ளது. கோவில் வாயிலில் ஆஸ்தான மண்டபமும் தொடர்ந்து ஐந்து நிலை ராஜகோபுரமும் அமைந்துள்ளன. கோபுர வாயிலை தாண்டியதும் இடப்புறம் சதுர வடிவ மண்டபம் உள்ளது. இங்கு வசந்த உற்சவம் நடைபெறும். வலப்புறம் பிரம்மோற்சவ மண்டபம் உள்ளது. இது வீரப்ப நாயக்கரால் கட்டப்பெற்றது. இம்மண்டபத்தில் விதவிதமான சிற்பங்கள் கண்ணை கவர்வன. இந்த இரு மண்டபங்களின் நடுவே பலிபீடம், செப்பு கவசம் போர்த்திய கொடிமரம், கருடாழ்வார் மண்டபங்கள் உள்ளன. அடுத்து மணிமண்டபம் உள்ளது. ஜீயர் மண்டபத்தில் விளக்கேந்திய பெண் சிற்பங்களும் யாகசாலை மண்டபத்தின் மேற்கே சொர்க்க வாயிலும் உள்ளது. மணிமண்டபத்தை அடுத்து முகமண்டபம், மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என ஆலயம் அமைந்துள்ளது. முகமண்டப வாயிலில் துவாரபாலகர்களும் மகாமண்டப தெற்கு வடக்கு சுவர்களில் கல் சாளரங்களும் உள்ளன. கருவறையில் மூலவர் வெங்கடாஜலபதி நின்ற கோலத்தில் நான்கடி உயர கல் திருமேனியராக ஸ்ரீதேவி பூதேவியரோடு சேவை சாதிக்கிறார். இவரது மேலிரு கரங்களில் சங்கு சக்கரமும், கீழ் வலதுகரம் அபயமும், கீழ் இடதுகரம் கடகஸ்தமாகவும் விளங்குகின்றன. இவர் மிக பெரும் வரப்பிரசாதி.
மூலவருக்கு முன் ஸ்ரீதேவி பூதேவியுடன் ஸ்ரீனிவாசர், அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் உற்சவ விக்கிரகங்கள் உள்ளன. கருவறை விமானம் வேசர விமானமாகும். உள் சுற்று திருமாளிகை அமைப்பில் மண்டபமாக அமைந்துள்ளது. ஆழ்வார் சன்னதியும் தீர்த்த கிணறும் முதற் சுற்றில் உள்ளன. இரண்டாம் தெற்கு சுற்றில் அலர்மேலு மங்கை தாயாரும் வடக்கு சுற்றில் பத்மாவதி தாயாரும் சன்னதி கொண்டுள்ளனர். இந்த இரு சன்னதிகளின் முன்னே இருபத்தாறு தூண்கள் தாங்கிய மண்டபங்கள் உள்ளன. தலமரம் செண்பகம். இங்கு உள்ள புன்னை மரத்தில் தொட்டியில் கட்டு வழிபட்டால் மகப்பேறு கிட்டிடும் என்பது நம்பிக்கை. இங்கு தினமும் நாலு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. தமிழ் புத்தாண்டு, சித்ரா பௌர்ணமி, கருட ஜெயந்தி, பவித்ரோத்சவம், கிருஷ்ண ஜெயந்தி, புரட்டாசி சனிக்கிழமைகள், புரட்டாசி பதினோரு நாள் பெருந்திருவிழா, திருக்கார்த்திகை தீபம், தீபாவளி, வைகுண்ட ஏகாதேசி, தை வெள்ளிக்கிழமைகள், வருஷாபிஷேகம் போன்ற பல விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. திருமணங்களை இக்கோவில் நடத்துவதும் திருமண நாளில் இங்கு வந்து வழிபடுவதும் வழக்கமாக மக்கள் கொண்டுள்ளனர். திருமணப்பேறு மகப்பேறு கிடைத்திடவும், வீடு கட்டவும், குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகவும், பிணிகள் அகலவும் இங்கு வேண்டி நிற்கின்றனர். வேண்டுவன அருளும் கிருஷ்ணாபுரம் ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாளை போற்றி வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ நமோ நாராயணாய.